ഓയൂരിൽ 6 വയസ്സുകാരിയെ തട്ടിക്കൊണ്ടുപോകാൻ പ്രതികൾ ഉപയോഗിച്ച വ്യാജ
കൊല്ലം ഓയൂരിൽ കുട്ടിയെ തട്ടിക്കൊണ്ടുപോയ കേസിൽ പ്രതികളുമായുള്ള ഓയൂരിലെ ഫാം ഹൗസ്.
கேரளால பகல்லே ஒரு பொண்ணை கடத்தி 10 லட்சம் டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏதோ படத்துல வர்ற சீன் மாதிரி இருக்கும். ஆனா இது உண்மையிலேயே கேரளால போன வாரம் நடந்தது. கேரளால கொல்லத்துல அந்த பொண்ணோட அப்பா ஒரு நர்சிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்கிறாரு. இவங்க ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலினே சொல்லலாம். இவங்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு பையனும் ஒரு பொண்ணும். பையனோட பேரு ஜோனத்தன், பொண்ணோட பேரு Abigel Sara. அந்த 2 பிள்ளைகளும் வழக்கம் போல ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டியூஷனுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. அவங்க டியூஷனுக்கு கிளம்பி போகும்போது அந்த தெருவில் ஆள் நடமாட்டம் இல்லாம இருந்திருக்கு. அப்பதான் ஒரு கார் வந்து நின்றுருக்கு. அந்த கார்ல 4 பேர் இருந்திருக்காங்க. 3 ஆண்களும் ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அந்த காரை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அந்த சின்ன பொண்ணை காருக்குள்ள இழுத்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனையே உள்ள இழுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த பையன் முரண்டு பண்ணதுனால அவனை அப்படி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் ஒரு குச்சியை எடுத்து அவங்கள அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கான். அந்த பையன் அடிக்க ஆரம்பிச்சோடனே அந்த காரை வேகமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த பையனுக்கு சிறு காயங்களும் ஏற்பட்டுச்சு. அந்த பையன் திரும்பி வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுல சொல்லியிருக்கான். உடனே அவங்க பேரண்ட்ஸும் வீட்டுக்கு வந்த உடனே என்ன செய்ய தெரியாம முழிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு கடத்தி சில மணி நேரத்திலேயே ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. எடுத்து பேசினது அவரோட அப்பா. அந்த சைடு ஒரு லேடியோட குரல் கேட்டுச்சு. உங்களோட பொண்ணை நாங்க தான் கடத்தி வச்சிருக்கிறோம், நீங்க போலீஸ்கிட்ட போகக்கூடாது, உங்களோட பொண்ணு பத்திரமா வீட்டுக்கு வரணும்னா நாங்க கேட்கிற தொகையை நீங்க தரணும், எங்களுக்கு 5 லட்சம் வேணும், நாங்க இடத்த சொல்றோம்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. அந்த போன்ல அவர் பேசும்போது அந்த காலை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார். திரும்பவும் 9:30 மணிக்கு கால் வந்திருக்கு. அதே லேடி தான் பேசியிருக்கு. இந்த தடவை பேசும்போது எங்களுக்கு 10 லட்சம் வேணும், அதுவும் நாளைக்கே வேணும், அது ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சு. இந்த நியூஸ் எப்படியோ போலீஸ்க்கு மீடியாவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். போலீஸ் ரொம்பவே அலர்ட் ஆகுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அந்த காரோட நம்பரை செக் பண்ணி பார்த்தப்போ அந்த காரோட நம்பர் ஒரு ஃபேக்குன்னு தெரிய ஆரம்பிக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஒரே சாட்சின்னு பார்த்தோம்னா அந்த கால் ரெக்கார்டிங் மட்டும்தான். போலீஸ் தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கால் ரெக்கார்டிங்கை பிளே பண்ணி பார்த்தப்போ ஒரு மிடில் ஏஜ் உமன் மாதிரி தான் தெரியுது. பொதுவா இந்த மாதிரி கடத்தல் வரும்போது ஒரு ஆணை வச்சு தான் பேச வைப்பாங்க. ஆனா இதை ஒரு லேடி பேசினது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகமா தான் இருந்தது. அந்த நம்பரை ஜிபிஎஸ் மூலமா ட்ரேஸ் பண்ணி பார்த்தப்போ ஒரு பலசரக்கு கடையில இருந்து தான் அந்த கால் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. போலீஸ் அந்த கடையில போய் விசாரிச்சப்போ அந்த கடைக்காரர், நான் கடையில இருக்கும்போது ஒரு கார் வந்து நின்னுச்சு, அந்த கார்ல இருந்து இறங்கி ஒரு லேடி வந்து சில பொருட்களை வாங்குனுச்சு, அதுக்கப்புறம் என்னோட பொண்ணுகிட்ட பேசணும், ஆனா என்னோட போன்ல சார்ஜ் இல்லை, அதனால அவங்க போனை தர முடியுமான்னு கேட்டுச்சு. நானும் போனை கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு பேசிட்டு திரும்பவும் என்கிட்ட போனை கொடுத்துட்டு அவங்க கார்லேயே போயிட்டாங்கன்னு சொன்னார். இப்போ கேரளா போலீஸ்க்கு எந்த ஒரு தடையுமே இல்லாம இருந்திருக்கு. அந்த கும்பலை எப்படி பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருந்தாங்க. உடனே அந்த சின்ன பொண்ணோட அண்ணனை வச்சும் அந்த கடைக்காரரை வச்சும் அந்த லேடியோட போட்டோவை வரைய ஆரம்பிச்சாங்க. இந்த போட்டோவோட ஸ்கெட்சை எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்புனாங்க. இது நடந்த சில மணி நேரத்திலேயே கேரளா போலீஸ்க்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. இந்த கால் ரெக்கார்டிங்கை நான் கேட்டப்போ இது anitha வோட குரல் தான், எனக்கு நல்லா தெரியும்னு சொன்னார். ஆனா அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணோட வீட்டுல இருந்து 20ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பொண்ணு தனியா நின்றுருக்கு.
அந்த வழியில போனவங்க அந்த பொண்ணு தனியா நிக்கிறத பார்த்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. உடனே கேரளா போலீஸ் அந்த பொண்ணை மீட்டுட்டு வந்து ஹெல்த் செக்அப் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நார்மலா தான் இருந்திருக்கு. அந்த கேரளா போலீஸ்க்கு பெரிய குழப்பமா இருந்திருக்கு. எதுக்காக பொண்ணை கடத்துனாங்க, பணம் கேட்டாங்க, ஆனா பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாவே இருந்திருக்கு. அந்த பொண்ணை போலீஸ் தீவிரமா தேடுறதுனாலதான் எங்க நம்ம மாட்டிக்கிடுவோம் நினைச்சுதான் அந்த பொண்ணை தனியா விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு கிட்ட கேரளா போலீஸ் அந்த ஸ்கெட்சோட போட்டோவை கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன பொண்ணும் இவங்க தான் என்னை கடத்தினதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய வீட்டுக்குள்ள போனதாகவும் அங்க டிவி, லேப்டாப் எல்லாம் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணு. அந்த வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அந்த வீடு பூட்டி தான் இருந்திருக்கு. அந்த வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு பொண்ணு இருந்திருக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணான Abigel Sara அந்த வீட்டுல லேப்டாப் இருந்ததுன்னு போலீஸ் சொல்லிது. அதனால் அந்த லேப்டாப்போட ஐபி அட்ரஸை வச்சு அந்த கும்பலை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அந்த ஐபி அட்ரஸை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணப்போ தமிழ்நாட்டில தான் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாட்டோட போலீஸோட உதவியோட அந்த கும்பல் தென்காசியில தான் இருந்தது. தமிழ்நாட்டு போலீஸோட உதவியோட இவங்க 3 பேரையுமே தென்காசியில பிடிச்சாங்க. இவங்க 3 பேர் யாருன்னா padmakumar, anitha, anupama. இவங்க ஒரு நல்ல ஃபேமிலியா தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க எப்படி கடத்தல ஈடுபட்டாங்கன்னா, padmakumar நிறைய கடன் வாங்கியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 கோடி கடன் வச்சிருக்கிறாரு. ஒருத்தருக்கு 10 லட்சத்தை உடனே திருப்பி கொடுக்கணுங்கிறதுனாலதான் இந்த கடத்தலையே ஈடுபட ஆரம்பிச்சாங்க. anupama ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் வரை வருமானமும் வந்திருக்கு. ஆனா அவங்களோட யூடியூப் சேனல் டிமானிட்டைஸ் ஆயிருக்கு. அவங்களோட யூடியூப் சேனலை போய் பார்த்தப்போ அவங்களோட ஓன் கண்டென்ட் இல்லாம எல்லாமே வெளிநாட்டோட வீடியோஸ் தான் எடுத்து அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவங்களோட யூடியூப் சேனலும் டிமானிட்டைஸ் ஆயிருக்கு. முதல்ல anupama இந்த கடத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அவங்களோட யூடியூப் சேனல் டிமானிட்டைஸ் ஆனதுனால வருமானம் அப்படி ஸ்டாப் ஆயிட்டதுனால இந்த கடத்தல்ல அவங்களும் சேர ஆரம்பிச்சாங்க. பத்மகுமாரோட வீட்டுல செக் பண்ணி பார்த்தப்போ ஒரு டைரி இருந்திருக்கு. அந்த டைரியில இந்த பொண்ணை கடத்துறதுக்கு ஒரு வருஷமாவே பிளான் பண்ணி இருந்திருக்கிறாங்க. கடத்தப்பட்ட Abigel Sara எங்க போறா எங்க வரா அப்படிங்கிறதையும் டைரியில எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த சின்ன பொண்ணை கடத்துறதுக்கு ஏற்கனவே 3 தடவை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்ப ஆள் நடமாட்டம் இருந்ததுனாலதான் அப்ப கடத்தாம இருட்டிருக்கிறாங்க. போலீஸ்க்கு ஒரு சந்தேகமும் இருந்திருக்கு, எதுக்காக இந்த சின்ன பொண்ணை இந்த கும்பல் கடத்துனாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க 2 பேருக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்துச்சான்னு சொல்லிட்டு விசாரிக்கவும் செஞ்சாங்க. அந்த கடத்தப்பட்ட அபிகேல் சாராவோட அப்பா ஒரு நர்சிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்கிறாருல, அந்த நர்சிங் இன்ஸ்டிடியூட்ல பத்மகுமாரோட பொண்ணான anupama நர்சிங்ல சேர்றதுக்காக சில டொனேஷனும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த நர்சிங் இன்ஸ்டிடியூட்ல சீட்டும் கொடுக்காம பணத்தையும் திருப்பி கொடுக்காம அந்த பொண்ணோட அப்பா இழுத்தடிச்சிருக்கிறாரு. அதனாலதான் padmakumar ரொம்பவே கோவப்பட்டு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சிட்டு அந்த சின்ன பொண்ணை கடத்தவும் செஞ்சிருக்கிறார். கேரளா போலீஸ் வெறும் 20 மணி நேரத்துக்குள்ளேயே இந்த கேஸை முடிச்சிருக்கிறாங்க. padmakumar தன்னோட பொண்ணுக்கு சீட் கிடைக்காதனாலையும் டொனேஷனை திருப்பி தராதனாலையும் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சிட்டு தன்னோட குடும்பத்தோட போலீஸ்ல மாட்டிருக்கிறார். நீங்க சொல்லுங்க, இது பத்மகுமாரோட தப்பா இல்லைன்னா அந்த அபிகேல் சாராவோட அப்பாவோட தப்பான்னு?